சொல்லுங்கள், இது ரெட்டை கொட்டையா?
இது ரெட்டை கொட்டை.
இது ரெட்டை கொட்டை. ஆ,
இந்த இருக்கு பாருங்க, இது ஒத்த கொட்டை.
இது ஒத்த கொட்டை.
ம்
ஆ, இது ஒத்த கொட்டை. ஆ,
இந்த இருக்கு பாருங்க, இது மூணு கொட்டை.
ம், அது மூணு கொட்டை. ஆ, அதான் இதே மாதிரி மூணு கொட்டை தான் நான் இதுவரை பார்த்துருக்கேன் சார்.
மூணு கொட்டை. ம்
இந்த ரெட்டை கொட்டை, இந்த ஒத்த கொட்டை இப்போ நீங்கள் சொல்ல போய் தான் எனக்கே தெரியுது. அப்போ பெரும்பாலும் நிறைய பேருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா? ஆ, அப்படியா?
இது தெரியாமல் இருக்கும்.
இது இதில் வந்து இந்த ஒத்த கொட்டை வந்து பெண் பனை என்ன?
ஆமாம்,
ஒத்த கொட்டை வந்து பெண் பனை.
இது அறிவியல் படி அறிவியல் படி ஒத்த கொட்டை பெண் பனை.
அறிவியல் படி, சயின்ஸ் படி இது ஒத்த கொட்டை வந்து பெண் பனை. ரெட்டை கொட்டை வந்து ஒன்று பெண்ணு ஒன்று ஆணு.
ஒன்று பெண்ணு ஒன்று ஆணு.
மூணு வந்து
மூணுல ஒரு பெண்ணு ரெண்டு ஆண்.
மூணு கொட்டையில் ஒரு பெண் பனை, ரெண்டு ஆண் பனை. மூணு கொட்டையில் நான் எடுத்து போட்டிருக்கெல்லாம் மூணு மூணு கொட்டை தான் எடுத்து போட்டிருக்கேன் சார். இதில் வேறு ஒத்த கொட்டை இருக்கா?
இது இதில் இருக்கும். இது இது விளையாம வெட்டினது பார்த்துக்கோங்க.
விளையாமல் வெட்டினது என்ன
ஆமாம், இது முளைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இந்த இதெல்லாம் முளைக்கும். இந்த இந்த இருக்கு பாருங்க சிவந்தது, இது முளைக்கும்.
ம், ஆமாம். ம்,
இதெல்லாம் முளைக்கும்னு சொல்ல முடியாது. இதில் கிடக்கான்னு பார்ப்போம். ஒத்த கொட்டை.
இது ஒத்த கொட்டை தானே சார்?
அது ஆமாம், அது ரெண்டு.
ரெண்டா?
இது ஒத்த கொட்டை.
இந்தாங்க. வச்சா முளைச்சி இப்போ இப்போ இப்படியே வச்சாலும் முளைச்சிருமோ?
ஓ, முளைச்சிரும்.
காயெல்லாம் போட வேண்டாம், அப்படி தானே?
ம், ஒத்த கொட்டை.
சரி,
கையை எதுக்கு ஏதாவது கிடக்கான்னு பார்ப்போமா?
மூணு ஒத்த கொட்டை கிடச்சிருக்கு. இப்படியே கொண்டு நம்ம லேசாக குழி தோண்டி வைக்கணுமா? அப்படியே போட்டால் போதுமா?
அப்படியே மண்ணுக்குள்ளே லேசாக பரண்டிட்டு போட்டாச்சுன்னா போதும்.
சரி சார். எப்படி வைக்கணும் சார் அதை?
சும்மா எப்படி வச்சாலும்.
அன்பானவர்களே, பனம்பழம் சரிங்களா? இது பனம்பழம். பனம்பழத்திலே இது வந்து நார்மலாக வந்து பனம்பழம் மூணு கொட்டை உள்ளது இருக்கும் சரிங்களா? மூணு கொட்டை உள்ளது இருக்கும் நார்மலாக. அதுதான் எனக்கு இதுவரை தெரியும். ஆமாம், இவ்வளோத்துக்கும் எங்கள் தாத்தா பனையேறி, எங்கள் பாட்டி பயணி காய்ச்சவிய, அவிய கூடயே கிடந்து வளர்ந்தவன் நான் சரிங்களா? இன்றைக்கி வரைக்கும் நான் மூணு கொட்டை பனம்பழம் தான் நான் அது இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரெண்டு கொட்டையும் இருக்குமா, ஒத்த கொட்டையும் இருக்குமா அன்பானவர்களே சரிங்களா? அன்றைக்கி ஒரு சார் எனக்கு சொன்னாங்க, அதாவது பாருங்கள், இந்த மூணு ஒத்த கொட்டை, ஒத்த கொட்டை பனங்க, ஒத்த கொட்டை பனம்பழம் சரிங்களா? அந்த மூணு சரிங்களா? அப்புறம் ரெட்டை ரெண்டு கொட்டை உள்ளதும் இருக்குதான், ரெண்டு கொட்டை உள்ள பனம்பழமும் இருக்குதான். அப்புறம் நார்மலாக மூணு கொட்டை, அபூர்வமாக நாலு கொட்டை உள்ளதும் இருக்குமா. சரிங்களா? நாலு கொட்டை உள்ள பனம்பழமும் இருக்குமா. இன்றைக்கி தான் எனக்கு இது இந்த இந்த விவரமே தெரியும். சயின்ஸ் படி, அதாவது அறிவியலின் படி, இந்த ஒத்த கொட்டை பனம்பழம் வந்து இதில் முளைக்கிறது வந்து பெண் பனையாம். ஒத்த கொட்டை வந்து எல்லாமே பெண் பனை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு கொட்டை இருக்கிறது வந்து ஒன்று பெண்ணு ஒன்று ஆண் அப்படி இருக்கும் அப்படின்னாங்க. ரெண்டு கொட்டை பனங்க வந்து அதை நம்ம முளைக்க வச்சோம்னா ஒரு ஒன்று வந்து பெண் பனை, ஒன்று வந்து ஆண் பனை. சரிங்களா? மூணு கொட்டை இருக்கிறது வந்து ரெண்டு ஆண் பனை ஒரு பெண் பனை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சயின்ஸ் படி அப்படின்னாங்க. அறிவியலின் படி இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாரு தோட்டத்துக்கு போயிருந்தேன், அங்கே தோட்டத்தில் வச்சு இதெல்லாம் சொன்னாங்க. அப்போ சார் எனக்கு ஒத்த கொட்டை பனங்க பனம்பழம் இருந்துன்னா தாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணி அங்கே அங்கே பனையில் உளுந்து கிடந்தது இது. அதெல்லாம் அவங்க இன்னும் பிறக்காமலே அப்படி போட்டிருக்காங்க. அதிலேருந்து இந்த ஒத்த கொட்டை பனம்பழம் எனக்கு எடுத்து தந்தாங்க. அன்பானவர்களே, இது மூணும் பெண் பனை அப்படின்னு நினைக்கிறேன். இதை முளைக்க வைக்க போகிறேன். நீங்கள் அப்படியே லேசாக குழி தோண்டி உள்ளே போட்டுருங்க, அது முளைச்சிரும் அப்படின்னாங்க. காயெல்லாம் போடாண்டாமா? காயெல்லாம் ஒன்றும் போடாண்டாம், அப்படியே வைங்க அது முளைச்சிரும் அப்படின்னாங்க. முளைச்சி முதல்ல கிழங்கு வைக்கும், அப்புறம் அதிலேருந்து வரக்கூடிய அந்த பீலி தான் அப்படியே வடலியாக பெருசாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது தெரியும் எனக்கு அன்பானவர்களே. ஆகவே இன்றைக்கி இந்த மூணு ஒத்த கொட்டை இது இன்றைக்கி தான் என் வாழ்க்கையிலே நான் அறிஞ்சிருக்கேன். ஒத்த கொட்டை பனம்பழம், ரெட்டை கொட்டை பனம்பழம், மூணு கொட்டை நார்மல், அப்புறம் அபூர்வமாக நாலு கொட்டையும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அன்பானவர்களே. சரிங்களா? முளைக்க வைக்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதோட நான் ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் மூணு கொட்டை, இதெல்லாம் மூணு கொட்டையில் உள்ளது. சரிங்களா அன்பானவர்களே? பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, மூணு பனம்பழம், மூணு பனம்பழத்தில் உள்ள கொட்டை. இது எல்லாத்தையுமே அப்படியே இன்றைக்கி இந்த சைடில் ஓரமாக மொ முளைக்க வைக்க போகிறேன். அன்பானவர்களே, பனங்கொட்டை முளைக்க வச்சுருக்கேன். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதுதான் கரடி சூப்பி போட்ட பனங்கொட்டை அன்பானவர்களே. சின்ன பிள்ளைகள சொல்லுவாங்க, ஒழுங்காக எண்ணெய் தேய்ச்சி தலை சீவாத பிள்ளைகளை பார்த்து எண்ணெயில் தலைமுடி பனங்காய் சூப்பி போட்ட பனம் ப கரடி சூப்பி போட்ட பனங்கொட்டை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க சின்ன பிள்ளைகளில். இதுதான் கரடி சூப்பி போட்ட பனங்கொட்டை அன்பானவர்களே.
இது ஆறு, இது ஏழு. சரிங்களா? இந்த பக்கம் உள்ள அந்த பொலி ஓரமாக உள் பக்கத்தில் வச்சுருக்கேன், வரிசையாக நம்ம எல்லைக்குள்ளே நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி. அன்பானவர்களே, அந்த பக்கம் ஏழு. சரிங்களா? இது ஒன்று எட்டு, இது ஒன்று ஒம்பது. சரிங்களா? இது அங்கே முன்னாடி நான் போட்டிருந்தோம்ல, மூணு பனம்பழம் எடுத்துகிட்டு வந்து போட்டோம்ல, அது முடிஞ்சது ஒம்பது. சரிங்களா? இது ஏற்கனவே போட்டு மூடியாச்சு. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. சரிங்களா? பன்னிரெண்டு. இது ஏற்கனவே முன்னால் போட்டது. பதிமூணு, பதிமூணு. இது ஒன்று பதினாலு. அன்பானவர்களே, இது ஒன்று பதினஞ்சு. மொத்தம் இப்போ மொத்தம் பதினஞ்சு கொட்டை போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த பொலி பக்கத்தில் உள்பக்கமாக, அந்த பொலி பக்கத்தில் உள்பக்கமாக வளர்ந்து வரும்போது ரெண்டு பக்கமாக அப்படி வரிசையாக பனைமரம் நிற்கும் நம்ம எல்லைக்குள்ளே. இதுதான் எல்லைன்னு நினச்சிடாதீங்க. இந்த எல்லை முழுவதும் கர்த்தர் தருவேன்னு சொல்லியிருக்காரு. கிறிஸ்து கோட்டை ஏரியா முழுவதும் கர்த்தர் தருவேன் இருக்காரு, தருவார் அன்பானவர்களே. சரிங்களா? அன்னைக்கு விசுவாசத்தோடு இந்த பனங்கொட்டையை முளைக்க வச்சுருக்கேன். அன்பானவர்களே, இந்த வேப்பங்கன்றும் நல்லா வளர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா? ஏன் உயரத்துக்கு வந்துட்டு. சரிங்களா? வேப்பங்கன்றும் வளர்ந்து வர ஆரம்பிச்சிட்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இனி அந்த குழியிலெல்லாம் மண்ணை போட்டு மூட போகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. மண் வெட்டி அங்கே வச்சுருக்கேன்.